அனைவருக்கும் வணக்கம். விவசாயிகள் மக்கள் முன்னேற்றக் கட்சி சட்டமன்ற பொதுத் தேர்தல் 2026 தோராயமான சரியான புள்ளி விவரங்கள். 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு எந்தெந்த கட்சிகள் எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் என்பதை பார்ப்போம். திமுக கூட்டணியில் இணைந்து செயல்படும் கட்சிகள்: இந்திய தேசிய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம், ஆதித்தமிழர் பேரவை, பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் 50% வர வாய்ப்புள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகம் 160 டு 170 சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்புள்ளது. 64 டு 74 சட்டமன்ற தொகுதி கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்க வாய்ப்புள்ளது. அதிமுக கூட்டணியில் இணைந்து செயல்படும் கட்சிகள்: பாரதிய ஜனதா கட்சி, தமிழக மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி. கடைசி நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்திற்கு செல்லவும் வாய்ப்புள்ளது. தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் 60% வர வாய்ப்புள்ளது. இந்திய ஜனநாயக கட்சி, புரட்சி பாரதம் 70% வர வாய்ப்புள்ளது. புதிய தமிழகம் கட்சி, புதிய நீதி கட்சி, தேசிய திராவிட முற்போக்கு கழகம் 50% வர வாய்ப்புள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 150 டு 170 சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்புள்ளது. 64 டு 84 சட்டமன்ற தொகுதி கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்க வாய்ப்புள்ளது. மாவட்டம் வாரியாக உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் கூட்டணி கட்சிகள் எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்கும் என்பதையும், தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சி எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்கும் என்பதையும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி அன்புக்குரியவர்களே.